ஹலோ, நம்ம இந்த வீடியோல பார்க்க போற கதை என்னன்னா, காக்கும் பணியில பொம்மை நகரத்துக்கு செல்லும் அலாவுதீன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான காலை நேரம் அலாவுதீனும் அவனோட நாய் நண்பனும் சந்தையில சுத்திட்டு இருந்தாங்க. அலாவுதீனுக்கு பழைய விஷயங்களை சேகரிக்கிறதுல ஆர்வம் இருந்தது. அன்றைக்கே அந்த சந்தையில ஒரு பழைய பொம்மை விக்கிறவங்க இருந்தாங்க. அதுல ஒரு பொம்மைய அலாவுதீன் பாக்குறான். அதோட கலர் மங்கி போயிருக்கு. ஆனா அதோட கண்கள்ல ஒரு ஒளி தெரியுது. அந்த பொம்மையோட விற்பனையாளர் சொல்றாரு, இது ஒரு அதிசய பொம்மை. இந்த பொம்மைய பார்த்தாலே குழந்தைகள் எல்லாம் சிரிப்பாங்க. ஆனா அந்த சிரிப்பு சத்தம் அதிகமாச்சுன்னா அதுவே ஒரு கதவா மாறும். உனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை இது கொடுக்கும்னு சொல்றாரு. ஆனா அலாவுதீனோ நம்பாம ஒரு சிரிப்போட அந்த பொம்மைய வாங்கிட்டு வீட்டுக்கு போறான். அந்த நாள் இரவு அலாவுதீன் பொம்மைய சுத்தம் செய்றான். அலாவுதீனுக்கு அதிர்ச்சி. அந்த பொம்மை பேச ஆரம்பிக்குது. வணக்கம் அலாவுதீன், என்னோட பெயர் டிங்கிள். நான் தான் பொம்மை உலகின் பாதுகாவலன். இப்ப எங்களோட பொம்மை உலகம் ஒரு ஆபத்துல இருக்கு. எங்களுக்கு உன்னோட உதவி தேவை. அலாவுதீன் முதல்ல பயப்படுறான். அப்புறம் அவனோட குட்டி நாய்க்குட்டியும் அவனோட சாகச உணர்வு ரெண்டுமே அந்த பொம்மைக்கு உதவி செய்ய ஊக்குவிக்குது. அந்த பொம்மை டிங்கிள்கிட்ட உதவி செய்யறதுக்கு ஒத்துக்கிறான். டிங்கிள் ஒரு ஒளியால் அலாவுதீனையும் அந்த நாய்க்குட்டியையும் அவனோட பொம்மை உலகத்துக்கு கூட்டிட்டு போறான். அந்த பயணத்துல அவங்க போய் விழுந்த இடம் ஒரு அற்புதமான உலகம். பொம்மைகள் நடக்குது, பறக்குறாங்க, பேசுறாங்க. ஒரு ராட்டினம் மாதிரி சுழல்ற கோட்டை இருந்தது. சாக்லேட் நதி அவங்களுக்கெல்லாம் ராணி மெழுகாலான ஒரு அழகிய பொம்மை இருந்தது. அந்த ராணிக்கு பாதுகாவலனா பறக்கும் யானை ஒண்ணும் இருந்தது. அவங்க எல்லாரும் அலாவுதீன் கிட்ட அவங்க பிரச்சனை பத்தி சொல்றாங்க. மிஸ்டர் ரூம்னு கருப்பு கோட்டையில வசிக்கிற ஒரு ஜின்னு இருக்கு. அவனெல்லாம் பொம்மைகளையும் கட்டுப்படுத்தி உணர்ச்சி இல்லாத ரோபோவா மாத்துறான். அவன் ஒரு வில்லனா மாறிட்டே இருக்கான். அலாவுதீன் ராணி கிட்ட கேக்குறான், ஜின்னுனாலே விருப்பங்களை நமக்கு நிறைவேத்துறது தானே அதோட வேலை? அத கேட்ட ராணி சொல்றா, ஒரு காலத்துல அவனும் அந்த மாதிரி ஒரு நல்ல ஜின்னாதான் இருந்தான். ஆனா ஒரு குழந்தை தவறுதலா அவனுக்கு பிடிச்ச ஒரு பொம்மைய உடைச்சிட்டு அதுல இருந்து எல்லா பொம்மைகளையும் தன்வசப்படுத்தணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். அலாவுதீனும் சரி, அந்த ஜின்னோட கோட்டை கருப்பு நிறத்துல சுழன்றுகிட்டு இருக்கு. அந்த கோபுரங்கள் முழுக்க பொம்மைகளோட இயந்திரங்களா இருக்கு. மிஸ்டர் ரூம்ஜின் தன்னோட மந்திர தடியால பொம்மைகளை கட்டுப்படுத்திட்டு இருந்தா. நீங்க சிரிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம், என்னோட கட்டுப்பாட்டுல இயங்குங்க அப்படின்னு பொம்மைங்க கிட்ட ஜின்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. அலாவுதீனை நேருக்கு நேர் மோத ஆரம்பிக்கிறான். முதல்ல ஜின்னிட்ட பேசுறான். உனக்குள்ள இன்னும் அன்பும் நினைவுகளும் இருக்கு. உங்களோட பொம்மைய நாங்க பழுது பார்க்கலாம், ஆனா இப்படி கட்டுப்பாட்டுல வைக்கிறது தப்பு. ஜின்னு ரொம்ப கோபமா அவனோட சக்திய அலாவுதீன் மேல பயன்படுத்துறான். அதுக்குள்ள நாய்க்குட்டி ஜின்னோட கைய கடிக்குது. யானை அவனுடைய தடிய திருடிட்டு அந்த தடிய பயன்படுத்தி அலாவுதீன் அவனுக்கு பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்துறான். அந்த பறக்கும் யானை மேல உட்கார்ந்து ஜின்னு மேல மந்திரத்தை உபயோகிக்கான்.
பழைய நினைவுகள் வரவும் மிஸ்டர் ரூம் அழ ஆரம்பிக்கிறான். இவனோட பொம்மைய உடைத்த குழந்தை இப்ப வளர்ந்துட்டு, ஆனா அந்த குழந்தையோட சிரிப்பையும் உணர்வையும் நான் மறந்துட்டேன். அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. தன்னோட சக்திய பயன்படுத்தி பொம்மைகள் எல்லாம் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தான். அலாவுதீன் அவன் நாய்க்குட்டியும் ஒரு ஒளியிலிருந்து வெளியே வராங்க. அவங்களோட அறையில இருக்கிறாங்க. அந்த பொம்மைகள் எல்லாம் அவனோட அலமாரியில ஒளிஞ்சிருக்கு. அலாவுதீன் பார்த்து சிரிச்சிட்டு, அதுக்கு சாகசம் எப்போது? நீங்களும் வெயிட் பண்ணுங்க அடுத்த வீடியோக்காக. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.